உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒருத்தருக்கு பொண்டாட்டியால பெரிய பிரச்சனையா போய், இவ இவ்வளவு வாயாடியா இருக்கிறா, இதை விடக்கூடாது, ஹலீஃபா கிட்டேயே பேய்த்துருவோம், அவர் தான் காலி, அவர்கிட்டே போறாங்க. குடும்ப பிரச்சனை ஒன்று வருகுது. அப்படியே வந்து உமர் ரலியல்லாஹு வாசல் கதவாடிய நின்று சலான் சொல்றாங்க. உள்ளுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு விழுகிற ஏச்சு காதுல உழுவுது. இது என்னடா இது, நம்முட விட விட ரொம்ப மோசமா இருக்குது, விட கிடைச்சாச்சு. திரும்பி போறாங்க. உமர் ரலியல்லாஹு வந்து கதவை திறந்தா அஸ்ஸலாமு அலைக்கும், ஏன் சலாம் சொன்ன நீங்க போறீங்க, வாங்க வாங்க. ஒண்ணும் இல்லை, எனக்கு விட கிடைச்சிட்டு நான் போறேன். என்ன விட, என்ன நடந்துச்சு? நாங்க இல்ல, மனைவியோட பிரச்சனை, அவ சத்தம் போறா, அதுதான் உங்கள்கிட்ட கேட்க கொண்டு வந்தா இஞ்சி அதை விட பெரிய சத்தமா இருக்குது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய பிள்ளையை வயிற்றில சுமந்து நமக்காக பெத்தெடுக்கிறாள், நம்முடைய பிள்ளைகளுக்கு அவள் தாய்ப்பால் கொடுக்கிறாள், நமக்காக அவள் சமைத்து போடும் வண்ணாத்தியாக இருக்கிறாள், சமைத்து போடும் சமயக்காரியாக இருக்கிறாள், துவைத்து போடும் வண்ணாத்தியாக இருக்கிறாள், நம்மளையெல்லாம் பார்த்துக்கிறாள், நமக்கு இரவு நேரத்துக்கு இன்பம் தருகிறாள். இதையெல்லாம் செய்யக்கூடிய அவளுக்காக அவள் ஏசுறத்தை கொஞ்சம் தாங்கிக்க கூடாதா? அதான் நான் பேசாம இருந்தேன்றான். ஐரோப்பிய நாடுகள்ல ஒரு சட்டம் வச்சிருக்கிறாங்க. நீங்க யூரோப்புகள்ல இருக்கக்கூடிய உங்களோட உறவுகளை கேட்டு பாருங்க. மனைவி பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டால் கட்டாயம் புருஷன் பக்கத்துல நிக்கணும், தலைமாட்டுல கையை பிடிச்சுக்கிட்டு புருஷன் நிக்கணும். அங்க உள்ள சட்டம். புரியுதா? பொண்டாட்டி பிரசவம் ஆகும்போது புருஷன் என்ன செய்யணும்? பக்கத்துல இருக்கணும். இப்ப நம்மள அந்த ஏரியாக்கு எடுக்க மாட்டான். புரியுதா? நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல புக் பண்ணி டாக்டர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டு நானும் கொஞ்சம் கூட இருக்கணும் டாக்டர் தான் உங்களை விடுவா. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் என்ன இல்லை உங்களை விடுற. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அந்த வசதிகள் போதாது, தனித்தனி ரூம் இல்லை. அப்ப இன்னொரு பொம்பளை இருப்பா, அவளுக்கும் பிரசவம் நடக்கும், நீயும் போய் பக்கத்துல நின்றா அது ஒரு ஒழுக்கமா இருக்காதுன்னு நம்முடைய நாட்டில் இந்த சட்டத்தை வச்சுக்கிறாங்க. அங்கெல்லாம் அப்படி இல்லை. சவுதி அரேபியாவுல கூட என்ன செய்றாங்க, புருஷன் பக்கத்துல நிக்கலாம், தனித்தனி ரூம்ல தான் பிரசவம் நடக்கும். வெளிநாட்டில எல்லாம் வந்து என்னுடைய மனைவிக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு இந்த டாக்டர் தான் பெறணும், எனக்கு இப்ப ஒரு பெண் வியோஜி தான் தேவை அப்படின்னா பெண் வியோஜி தருவாங்க உங்களுக்கு. ஒரு ஆம்பளை என் பொண்டாட்டியை பார்க்க கூடாதுன்னா அது ஐரோப்பிய நாட்டில் அனுமதி உண்டு. புருஷன் தான் பக்கத்துல நிக்கணும். தொப்புள் கொடி உங்களோட கையால தான் வெட்டணும், புருஷன் கையால தான் தொப்புள் கொடி அறுக்கணும். இந்த சட்டத்தை அங்க வச்சிருக்கிறான். முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஒரு பொண்டாட்டி பிரசவம் ஆகும்போது ஒரு புருஷன் பக்கத்துல ஒரு தடவை நின்றால் ஜம்மத்துக்கும் அவளோடு பகைத்து கொள்ள மாட்டான்.
எப்பவுமே அவளை பகைச்சிக்க மாட்டான். அவள் படுற பாடும், அவள் அடையிற வேதனையும், அவள் துடிக்கிற துடியும், அதில் அவள் செத்து பொழைக்கிறதையும் கண்ணால பார்த்துட்டோம்டா அவ என்ன செஞ்சாலும் அது ஞாபகம் வரும். என் பிள்ளையை இப்படி கஷ்டப்பட்டு பெத்தவ, நீ கதைச்சாலும் பரவாயில்ல எனக்கு வலிக்காதுங்கிற ஒரு நிலைமை வரும். அந்த பெண்ணுடைய அந்த கஷ்டம் தெரிந்தால் அவளை மன்னிக்கிறது ரொம்ப சிம்பிளா. அதான் உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, எனக்காக சமைச்சு போறா, எனக்காக துவைச்சு போறா, என் பிள்ளையை பெற்று தாய்ப்பால் கொடுக்கறா, அவ கதைக்கிறா, நான் கேட்டுக்கு இருக்கிறதுக்கு எனக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க. அவ கதைக்கிறா, அவ கோபத்துக்கு அவ கதைக்கிறா, அவவும் பெண்ணு தானே, சத்தம் போறா, நான் கேட்டுக்கு இருக்கிறேன், என்ன பிரச்சனை? உமர் அலி அல்லாஹ், அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹு தஆலா அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டுக்கு போறாங்க. மகள மாப்பிள்ளை மருமகன் வீடு போறாங்க. வாசல்ல எல்லாரும் நிக்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வோட வீட்டுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒருத்தரும் போகல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தைரியமா போனாங்க. ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. அவங்க கதவை தட்டி அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உள்ள வரலாமான்றாங்க. வாங்கன்றாங்க. அவர் போனோன்னா பின்னால உமர் ரலியல்லாஹு தஆலா மற்ற சஹாபாக்கள் அப்படியே போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலங்கிய கண்ணோடு கோபமான ஒரு முகத்தோடு அப்படியே ஒதுங்கி ஓரமாய்க்கிறாங்க. மனைவிமார்கள்லாம் அப்படியே நிக்கிறாங்க. எல்லா மனைவிமார்களும் ஒன்று சேர்ந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்படியே நிக்கிறாங்க, எல்லாரும் அப்படியே நிக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மனதுக்குள்ளால் யோசிக்கிறார்கள். அவங்க ஹதீஸ் அறிவிக்கும் போது அவங்க சொல்றாங்க, எப்படியாவது ரசூலுல்லாவை சிரிப்பாட்ட வேண்டும், எப்படியாவது ரசூலுல்லாவை சிரிப்பாட்ட வேண்டும் அப்படின்னு என்ன சொன்னாங்கன்னா, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய மனைவி இப்னத்து ஜாரியா என்ற ஒரு மனைவி இருக்குது அவருக்கு. என்னுடைய மனைவி இப்னத்து ஜாரியா அவ வந்து எனக்கிட்ட ஒரு சொத்து கேட்டா, நான் அவ கழுத்துல அடிச்சிட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். சிரித்து விட்டு சொன்னார்கள், அதே விஷயத்தான் நான் கேட்டுக்கிட்டு எல்லாரும் நிக்கிறாங்க, சொத்து கேட்கிறாங்க, எல்லாரும் என்கிட்ட இருந்து சொத்து கேட்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அப்படியே கோபம் வந்து போய் அவரை மகளை பிடிக்கிறாங்க. மகளை பிடிச்சி கழுத்துல பிடிச்சி என்ன செய்றாங்க, அடிக்க போறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர மகள் ஹப்ஸா நாயை பிடிக்க போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, தடுத்துட்டாங்க. கையை விட்டுருங்க, அடிக்க நாங்கிறாங்க. சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடம் இல்லாத்தையா கேட்கறீங்க அப்படின்னாங்க. அந்த பெண்கள் சொன்னாங்க, அவர்கிட்ட இருக்கிறத நாங்க கேட்கிறோம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குறான். சூரத்துல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயத்தினுடைய 28வது வசனம் நினைக்கிறேன். அந்த வசனம் இறங்குது.
நபியே, உம்முடைய மனைவியர்கள் உம்மிடத்தில் என்ன செய்றாங்க? அந்த உலகத்து இன்பங்களை கேட்கிறார்கள். இந்த இன்பங்கள் தேவையா? அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் மறுமை நாளும் வேணுமா அப்படின்னு அவங்கள்ட்ட கேளுங்க அப்படிங்கிற அந்த வசனம் இறங்குது. இறங்கின உடனே அந்த மனைவிமார்கள் எல்லோரும் அதை ஓதி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மனைவியர்களும் என்ன செய்றாங்க? அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் மறுமை நாளும் தான் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறாங்க. அப்ப அங்க அந்த பிரச்சனை போகுது, சத்தம் போகுது. அப்ப குடும்பம் என்று சொன்னா சில நேரம் ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அல்லாஹ்வுடைய தூதரே அந்த மனைவிமார்களை விட்டு என்ன செய்றாங்க? ஒரு மாச காலம் பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு மாசம் பிரிஞ்சு 29வது நாள் ஆகும்போது அந்த வசனம் இறங்குது. அப்ப முதல்ல ஆயிஷா நாயிட்ட போறாங்க. ஆயிஷா நாயிட்ட போய் இந்த வசனத்தை வந்து போன உடனே ஆயிஷா நாய் சொல்றாங்க, ஒரு மாச காலம் உங்கள்கிட்ட வர மாட்டோம் பேச மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டு போனீங்களே, இப்ப 29 நாள் வந்துட்டீங்களேங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மாசங்கிறது 29 நாள் தான், நாம் வந்தது அல்லாஹ்வுடைய ஒரு வசனம் வந்திருக்கிறது, அந்த வசனத்தை உன்னோட மோதி காட்ட வந்திருக்கிற உன்னுடைய பெற்றோர்களிடம் அதை சொல்லி ஒரு முடிவெடுத்துக் கொள்ளண்டு இந்த வசனத்தை ஓதினோன்னு ஆயிஷா நாய் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு எதுக்கு நான் என் பெற்றோர்களிடம் கேட்க வேண்டும்? நான் எனக்கு உங்களுக்கு நீங்க தான் வேணும், எனக்கு இந்த உலகமே வேண்டாம் என்றார்கள். அடுத்தடுத்த மனைவியர்களிடம் அவர் போக போக எல்லா மனைவியர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற செய்தியை நாங்க பார்க்கிறோம். புகாரி முஸ்லிமில் இந்த ஹதீதுகளை நாங்க பார்க்கிறோம். அப்ப நம்ம இதுல என்ன விளங்குறோம் அப்படின்னு சொன்னா, எல்லா இடத்துலையும் தான் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு அவங்க கஷ்டம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் போதுமானது. அதே மாதிரி தான் பெண்கள் தன்னுடைய கணவனின் கஷ்டம் தெரிஞ்சிருக்கணும். தன்னுடைய கணவன் ஓடுறது, உழைக்கிறது, பிரிஞ்சிருக்கிற, வெயில நிற்கிறது, கஷ்டப்படுறது, நாள் கணக்கு அரிக்கிறது, கண் முழிக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கிறது யாருக்காக? நம்ம பிள்ளைகளுக்கு, நமக்காகவும் தானே அப்படிங்கிற ஒரு கஷ்டம் நமக்கு விளங்கணும். விளங்கினால் விட்டு கொடுத்தல் என்கிறது ஒரு பேர். எனவே விட்டு கொடுத்தல் என்பது, மன்னிக்கிறது என்பது, நமக்காக செத்தவர், நமக்காக கஷ்டப்படுறவர் என்கிறதும், நமக்காக கஷ்டப்படுறாள் என்கிறதும் நம்மளை மன்னிக்க வைக்கும். நம்ம வீட்டு பிள்ளை தானே, நம்ம மனைவி தானே, மன்னிச்சு விடலாமே. அவ இடத்துல இருந்து அதை பார்க்கணும். அப்ப பிரச்சனைகளை சமாளிக்கிறது முதல்ல நாம செய்யணும். இது ஒரு சின்ன பிரச்சனையை காலை கொண்டு போயாச்சு, கொரட்டை விடுறார், இது ஒரு பிரச்சனையா? இது ஒரு பிரச்சனையா? என்கிட்ட ஒரு ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. என்ன, அவருக்கு வாய் நார்தான், அவரை வாய் நார்தான், அதனால என்ன, என்னை பக்கத்திலேயே அவர் தூங்கக்கூடாது, எனக்கு நாத்தம் பொறுக்க முடியல. அவன் சொல்றான், நான் பக்கத்துல நெருங்கி படுப்போம் அவளை காலால உதைச்சு விடுவா. அவ சொல்ற, ஏன் அவன் எனக்கு அந்த நாத்தம் பொறுக்க முடியல அப்படின்னு. அவன் சொல்ல, எனக்கு முரசு கரையிற நோய் இருக்குது, ரத்தம் எப்பவுமே கசிஞ்சுக்கிட்டு இருக்கு, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் இருக்கேன், என்ன செய்ய, எனக்கு வாய் நாறுது, நான் என்ன பண்றது?
நான் வேணுமென்று வச்சிருக்கலையே அப்படின்னு அதை கூட சகித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு அவர்களுடைய நெருக்கமான உறவுகள் இருந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு வேதனையான ஒரு விஷயம். யாரு பரவாயில்ல, வேற ஒருத்தன் பேச வரல, வாய் நாறுதுடான்னு தள்ளி நிக்காண்டா தாங்கிக்கலாம், பொண்டாட்டியே தள்ளி விடுறான்றா எப்படி எப்படி அவனால நிம்மதியா இருக்க முடியும்? அப்ப இதை சகித்துக் கொள்வதற்கு பாசம் அன்பு இருக்கு. நான் கேட்கிறேன், உனக்கு ஒரு பிள்ளை இருந்து அந்த பிள்ளைக்கு ஒரு நோய் இருந்து அந்த நோயில அந்த பிள்ளையில நாட்டம் வந்தா நீ தள்ளி விடுவியா? நீ ஒரு தாயால ஒரு பிள்ளையை ஒதுக்க முடியுமா? தாங்கிக்கிறாய். ஒரு பிள்ளை ஆகி போனா கூட கழுவி விடுறிய, புழுத்து புழு வந்தாலே அதுக்கு நீயே மருந்து செய்யறிய, எவ்வளவு நாத்தமா இருந்தாலும் பக்கத்துல நிக்கிறிய. ஒரு பிள்ளைக்கு செய்யலாம்டா, ஒரு புருஷனுக்கு ஏன் செய்ய முடியல? அதுல அன்பு இல்லை, அதனால அந்த அசிங்கம் தெரியுது உனக்கு. அன்பு இருந்தால் அசிங்கம் அழகாகும், அசிங்கம் அழகாகும். நம்ம பிள்ளைக்கு கழுவி விட்டுட்டு நம்ம கையை மோந்து பார்க்கறது இல்லையே. ஏன் பிள்ளை அது முடிஞ்சு போச்சு. மூக்கு அப்படியே கையால் எடுத்து துரைச்சிட்டு சட்டையில துரைச்சிட்டு போயிட்டே இருப்போம். அந்த கையால திரும்ப சாப்பிடுவோம் கழுவ மறந்தாலும். அது நமக்கு அருவருப்பாவே தெரியல. காரணம், என்னுடைய பிள்ளை. அந்த பாசம் சகிக்க முடியுதா இல்லையா? சகித்துக் கொள்ளணுமே. அப்ப கணவன் மனைவிக்கு இடையில உள்ள அந்த நெருக்கம் சண்டைகளை சமாதானமாக்கும், பிரச்சனைகளை மன்னிக்க செய்யும். இது சஹாபாக்களுக்கு நடந்துள்ளது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்துள்ளது. ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்ப இந்த மன்னிக்கிற மனப்பாங்கும் விட்டு கொடுக்கிற மனப்பாங்கும் நம்ம மனைவிதானே என்கிற எண்ணக்கருவும் எப்ப வரும் என்றால், நமக்காக அவ சிரமப்படுறா, நமக்காக அவ கஷ்டப்படுறா, நமக்காக இவர் கஷ்டப்படுறார் என்கிற எண்ணக்கரு வரும்போது மன்னிக்கிறது சாதாரணமாகும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல சஹாபாக்களோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆயிஷா நாயுடைய வீட்டுல சம்பவம் நடக்குது. இன்னொரு மனைவி வீட்டுல சமைச்ச ஒரு விசேஷமான சாப்பாடு இதை நபிக்கும் கொடுக்கணுமே என்று அவங்களுக்கு எண்ணம் தோணுது. அவங்க ஒரு அடிமை பெண்ணிடத்துல ஒரு தட்டுல சாப்பாட்டை வச்சு ஆயிஷா நாய் வீட்டுல ரசூல்லா இருக்கிறாங்க, கொடுத்துட்டு வாங்கன்னுட்டாங்க. சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு ஒரு அடிமை வராங்க. அடிமையை கண்டதும் எந்த வீட்டு சாப்பாடுன்னு ஆயிஷா நாய்க்கு தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு இப்ப ரோஷம் வந்துட்டு, எல்லா மனைவிமார்களுக்கும் ஒவ்வொரு நாள் ஒதுக்கி இருக்குது. என்னதான் அவங்க சஹாபாக்களாக இருந்தாலும் சாதாரண பெண்கள் தான். கணவனுக்கு இன்னொரு மனைவி இருக்கிறங்கிறத உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அவங்களுக்கு ஒதுக்கின நாள்ல என்ன வேணுமென்றாலும் சமைச்சு கொடுக்கலாம். எனக்கு ஒதுக்கின நாள்ல நீ விசேஷமான சாப்பாட்டை அனுப்பி வளைச்சு போட பாக்குறியா? அப்படி என்ன வருமா இல்லையா? வந்துட்டு அந்த சாப்பாட்டு தட்டை வாங்குற மாதிரி வாங்கி கீழே போட்டுட்டாங்க. இது வரக்கூடாது, இனிமே இந்த ஜப்பான் வரக்கூடாது, கீழே போட்டுட்டாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைகிறாங்க, திரும்பி பார்க்குறாங்க, சாப்பாடு உடஞ்சி போச்சு, தட்டு உடஞ்சி போச்சு, கீழே கொட்டியாச்சு. சஹாபாக்கள்லாம் அப்படியே இருக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி செஞ்ச காரியத்தால் கோவப்படணும், மனைவி இப்படி செஞ்சுட்டாங்க. சஹாபாக்கள் வேற வீட்டில் இருக்கிறாங்க, நபீன மனைவி இப்படி செய்யலாமான்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு என்னப்பா இப்படி நடக்குது என்று அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், அவங்களையும் சமாளிக்கணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் தீர்க்கணும். அடிமை பிரச்சனை ஒன்று இருக்குது, கொடுத்துட்டு தட்டை கொண்டு வாண்டா தட்டோட போகாட்டி அவட சீட்டு கிழிஞ்சிடும். இருக்கிற சஹாபாக்கள் பிரச்சனை உனக்கு நபீன மனைவி இப்படி செய்யலாமா, அவங்களுக்கு தீர்வு கொடுக்கணும். மனைவிக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தட்டுக்கு தட்டை கொடுத்து அடிமை கிட்ட கொடுத்து நான் எடுத்துக்கிட்டு போனாங்க, ஒரு பிரச்சனை சொல். ரெண்டாவது என்ன, கீழே உட்கார்ந்து சாப்பாட்டை சேகரிக்கும் போது சத்தமாக வீட்டுக்குள்ள இருக்கிற மனைவி கேட்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். 2 in 1 சொல்லுவோம் இல்லையா, ஒரே வார்த்தையில ரெண்டு பேருக்கு சஜஷன் கொடுத்துட்டாங்க. என்ன சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்கண்டா, கதுகாரத் உம்முக்கும் என்றாங்க. கதுகாரத் உம்முக்கும் அப்படிங்கிறாங்க, உங்களோட தாய்க்கு ரோஷம் வந்துட்டு பாங்கிறாங்க. அப்போ ஒன்று சஹாபாக்களை சைலண்ட் ஆக்குறாங்க. எப்படி? எப்பவுமே சைக்காலஜிக்கலாக நம்முடைய ஏற்றுக்கொள்றோம், இன்னொருத்தரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். விளங்கிட்டா? இப்ப நம்முடைய ஒரு வயசான ஒரு ஆள் ரோங்கா போய் ஒருத்தன் வந்து இடிச்சிட்டான்றோடனே நாம போய் சட்டம் பேசுவோம், இந்த வயசான காலத்துல அறிவில்லையா, பார்த்து வார இல்லையான்றோம். ரோங்கா வந்து மடத்தனமான வேலை, நாங்க பார்த்துட்டு தானே இருந்தோம், நீங்க வந்த பெரிய பிள்ளை, நீங்க எப்படி வரவீங்க எப்படி அப்படி சொல்லுவோம். அதுவே நம்ம வாப்பாவா இருந்தா சரியாப்பா சரியாப்பா, வயசான ஆளுடா கொஞ்சம் நீ யோசிடா அப்படின்னு மாறி போச்சு நம்மட வாப்பாண்டா. அப்படித்தானே? சஹாபாக்களுக்கு நபியுடைய மனைவி என்கிற வார்த்தையை விட்டுட்டு, நபியுடைய மனைவி அவங்களுக்கு தாய் தானே, அந்த வார்த்தையால சொன்னாங்க கதுகாரத் உம்முக்கும், உங்களோட தாய்க்கு ரோஷம் வந்துட்டு பான்றாங்க. இப்ப அவங்களே ரசூலுல்லாஹ் அமைதிப்படுத்துற நிலைமை போச்சு. எங்கட தாய்க்கு கோவிச்ச வச்சுக்குவாங்க, எங்கட தாய்க்கிட்ட நீங்க சண்டை கண்டை பிடிச்சிடாதீங்க, எங்கட தாய் செஞ்சது தவறுதான், நீங்க மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்கிற நிலைமையை உருவாக்கி விட்டாச்சு. கதுகாரத் உம்முக்கும், உங்களோட தாய்க்கு ரோஷம் வந்துட்டு பாண்டாங்க. இதுல அடுத்த அடி என்ன, மனைவிக்கு தகவல் கொடுக்குறாங்க, உன் நிலைமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன், உனக்கு ரோஷம் வந்துதான் இப்படி செஞ்ச. ரெண்டாவது, எனக்கு கொஞ்சம் கோபம், அதனாலதான் உன்னோட நான் நேரடியா பேசல. கோபம் வந்தா நேரடியா பேசுறது இல்லையே. பொண்டாட்டியோட கோபம் வந்தா என்ன செய்யற நாம?
டேய், உங்களோட உம்மா சாப்பிட்டாவா கேட்கிறேன். பக்கத்துல இருக்க நாம கேட்க வேண்டிய சாப்பிட்டியாடி என்று கேட்கிறோம் இல்லை. இவ்விடத்தை கொண்டாட்டி இருப்போம், அங்க இருக்கிற பிள்ளைய கூப்பிட்டு உம்மா சாப்பிட்டாவா என்று கேட்கிறோம். நேரடியாக கேட்கறல, கொஞ்சம் கோபத்தை காட்டுறோம். சஹாபாக்கள்கிட்ட பேசுறாங்க, ரசூலுல்லாஹ் மனைவி கிட்ட பேசல. ஆனா மனைவிக்கு தகவல் கொடுக்குறாங்க, நான் உன்னோட விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன், உனக்கு ரோசம் வந்துட்டு அதுகார தும்முக்கும் பிரச்சனை சொல். இது இந்த ஹதீஸை நம்ம எப்படி எடுக்கணும்? நம்ம வீட்டு பிரச்சனை வந்தா, நமக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தா, முதல்ல நாம அவங்க ஸ்டேட்டஸ்ல அவங்களுடைய இடத்துல இருந்து அவங்களுடைய இடத்தை பிடிச்சி அவங்க மனநிலை எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சு பேசினால் பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஒரு நடுவராக ஒரு காலியாக உங்களை நியமிச்சிட்டாங்கண்டா, உங்க முன்னாடி ரெண்டு பேர் பிரச்சனை சொல்றாங்க, நீங்க ஒரு ஆசிரியர், ரெண்டு பிள்ளை பேசுது, நீங்க ஒரு வீட்டுல ஒரு தகப்பன், உங்க பிள்ளைகள் ரெண்டு கதைக்குது, உங்க மனைவி இன்னொரு பிள்ளை மகனுக்கும் சண்டை, ரெண்டு பேரும் வந்து நிக்காங்க, நீங்க நடுவர் இருங்க, நீ இரு, நீ இரு, சொல்லு என்று நீங்க ஒரு விஷயத்தை கேட்டு நல்ல தீர்ப்பு கொடுக்கறதா இருந்தால், மகன் வயசுல நீங்க இருந்து மகனுடைய மனநிலையை நீங்க புரிஞ்சு மகனுடைய அந்த சூழ்நிலைகளை எல்லாம் கேட்டு அந்த இடத்துல ஒன்ன வச்சு கற்பனை பண்ணி அவன் பேசின வார்த்தையினுடைய அளவை நிறுத்துப்பாரு, வெயிட்டு குறைவாக இருக்கும். இப்ப மனைவி, நீ ஒரு பெண்ணா இருந்து அந்த குடும்ப வேலையெல்லாம் தலைக்கு மேல போட்டு அந்த கஷ்டத்துக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள இருந்துகிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட வந்து ஒரு பிரச்சனை வரும்போது அவ எவ்வளவு கோவப்பட்டாங்கிறத அந்த இடத்துல இருந்து பார், அந்த வெயிட் உனக்கு ரொம்ப குறைவா இருக்கும். அது பெர்செப்ஷன் சொல்றது, பார்க்கிற கோணம். அந்த பார்க்கிற கோணம் சரியா இருக்கணும், அந்த இடத்துல இருந்து அந்த தீர்ப்பு கொடுக்கணும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹாபாக்கள் இடத்திலிருந்து சஹாபாக்களுக்கு தீர்வு, அடிமை இடத்திலிருந்து அடிமைக்கு தீர்வு, மனைவி இடத்திலிருந்து மனைவிக்கு தீர்வு. தட்டை கொடுத்து அனுப்பிட்டு கதுகார தும்முக்கும் என்று ரெண்டு பேருக்கும் ஒரே வார்த்தையில் விலை சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி எங்கே? அப்ப நம்ம பிரச்சனைகளை நாங்க தீர்த்து கொள்றதுக்கு முன்னால அந்த பிரச்சனைக்குரிய ஆளுடைய இடத்துல நாம போய் நிக்கணும். அந்த அந்தஸ்து நமக்கு புரியணும். புரிஞ்சுக்கிட்டால் நமக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது ரொம்ப ஒரு இலகுவான ஒரு காரியமாக என்ன செய்யும் இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், மனைவி பிள்ளைகளுக்கு இடையில, கணவன் மனைவிக்கு இடையில உள்ள அந்த பிணக்குகளை தீர்த்து வைக்கிறதுல இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.